Veerathalaimurai செய்திகள் வாசிப்பது தீபா நாகராஜன். செய்தி சேகரிப்பு ஊட்டி கூடலூர் நிருபர் ஸ்ரீதேவி. நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே எருமாடு கப்பல்லா என்று ஒரு பழங்குடி உண்டு உறைவிட பள்ளியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் கருத்தாடு கிராம மக்களுக்கு சாலை வசதி மற்றும் வனவிலங்கு மோதல் தடுப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்படாததை கண்டித்து மக்கள் வாழ்வாதார இயக்கத்தினர் சுமார் 20 பேர் தங்கள் வாக்காளர் அட்டை, ஆதார், ரேஷன் கார்டுகளை அதிகாரிகளிடம் ஒப்படைத்து கிராம சபை கூட்டத்தை புறக்கணித்து கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
மின்சார வசதி இல்லை. மின்சார வசதி இல்லை. புறக்கணிப்போம், புறக்கணிப்போம். புறக்கணிப்போம், புறக்கணிப்போம். கர்த்தர் சார்பாக புறக்கணிப்போம். வேண்டும், வேண்டும், சாலை வேண்டும். கர்த்தாடு பகுதிக்கு சாலை வேண்டும். யானை தொல்லை, புலி தொல்லை. பள்ளி குழந்தைகள் செல்வதற்கு சாலை வசதி இல்லை என்று கிராம சபையை புறக்கணிப்போம். முடிவு சொல், முடிவு சொல். இன்றே ஒரு முடிவு சொல். வேண்டும், வேண்டும், ரோடு வேண்டும். வேண்டும், வேண்டும், ரோடு வேண்டும். கர்த்தாடு பகுதிக்கு ரோடு வேண்டும். வேண்டும், வேண்டும், ரோடு வேண்டும். கர்த்தாடு பகுதிக்கு ரோடு வேண்டும். புறக்கணிப்போம், புறக்கணிப்போம். கிராம சபையை புறக்கணிப்போம்.